Hi friends, welcome to Jaya's Garden. இப்போ ஒரு மு இடையில நம்ம ஒரு முந்நூற்றி இருபத்தஞ்சி பேருக்கு இது வரைக்கும் நம்ம வந்து அனுப்பியிருக்கோம் பார்த்தீங்களா சீட்ஸு. அந்த முந்நூற்றி இருபத்தஞ்சில் ஒரு சிலது ரிட்டன் ஆயிடுச்சு. என்ன அப்படின்னா, எங்கள் ஊர் வந்து கிராமம் தான், அதனால் வந்து எங்களுக்கு வந்து பேர் மட்டும் போட்டு ஊர் பேர் போட்டால் வந்துடும் அப்படிங்கிறாங்க. நான் ஃபோன் பண்ணி கேட்டாலுமே அவங்க அதே பதிலை தான் சொல்கிறாங்க. நிறைய சிஸ்டர்ஸ்க்கு வந்து அந்த மாதிரி ஆயிடுக்கு. அப்போ இதில் இன்னொன்று என்னென்னா, ஃபோன் பண்ணால் அவங்க எடுக்கவும் மாட்டேங்கிறாங்க போல். போஸ்ட்மேன் ஃபோன் பண்ணால் திரும்ப ரிட்டன் நம்ம கை அனுப்பிடுறாங்க. அப்படி ரெண்டு மூணு தபால் நம்ம கைக்கு திரும்ப வந்திருக்கு விதைகள். அப்போ சரி, நம்மளாவது அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி உங்களுக்கு அனுப்புனேன் திருப்பி வருது. இப்போ நந்தினி ஒரு சிஸ்டர் கூட திருப்பி அவங்கக்கிட்ட ஃபோன் பண்ணி பேசலாம்னு சொல்லிட்டு நான் ஃபோன் பண்ணுறேன், அப்போவும் அவங்க எடுக்கவே இல்லை. அப்போ இந்த வி திரும்ப வந்த விதைகளையும் என்னால் அனுப்ப முடியாது. அவங்க என்ன பண்ணுறதுன்னு எனக்கு புரியலை. அதனால் address எழுதும்போது உங்களோட சின்ன கிராமமாக இருந்தாலும் வீட்டு நம்பர் எழுதுங்க, தெரு பேர்லாம் எழுதி clear address கொடுங்க friends, ஓகேங்களா?